சில பேருக்கெல்லாம் ஜெபிப்போம். இல்ல, ஊழியக்காரங்களுக்காக தான் நம்ம ஜெபிக்கணும். முக்கியமா ஊழியம் செய்யற பிள்ளைகள், கர்த்தருடைய ஊழியத்தை செய்யற பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்கும் போதுதான் அவங்க வல்லமையா ஊழியம் செய்ய முடியும். ஜெபிக்கிறவங்க ஊழியக்காரங்களுக்கு ஜெபிக்கிறவங்க வேணும். அவங்க அவங்க ஜ- அவங்களுக்கு அதிகமா ஜெபிக்கும் போது அவங்க ஊழியத்துல இன்னும் எடுத்து ஆண்டவர் பயன்படுத்துவார் இல்ல. அது மாத்திரம் இல்ல, அவங்களை இன்னும் பரிசுத்தப்படுத்த முடியாத திருச்சபைக்காக நம்ம ஜெபிக்கணும், மிஷினரிகளுக்காக ஜெபிக்கணும், வாலிபர்களுக்காக ஜெபிக்கணும், ஆஹ் முதியோர்களுக்காக நம்ம ஜெபிக்கணும், வியாதிஸ்தர்களுக்காக ஜெபிக்கணும், எல்லா மக்களும் ரட்சிப்புக்காக நம்ம ஜெபிக்கணும். முதலாவது ஊழியக்காரங்களுக்காக திருச்சபைக்கு நான் ஜெபம் பண்றேன். எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்தினேன் ஏசப்பா. உம்மை துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதியின் மத்தியில் வாசிக்கிற தேவனே ஸ்தோத்திரப்பா. அந்த வேளையை ஜெபாவே தாங்க, விண்ணப்பத்தினாவே தாங்க, உம்முடைய வல்லமை வெளிப்பட ஜெபிக்கிறேன். கர்த்தர் தாமே எல்லா துஷ்டத்தையும் அழிச்சு போடுங்க. இந்த ஜெபத்துக்கு விரோதமாய் போராடுகிற பிசாசு கிரியைகளை கட்டி ஜெபிக்கிறேன்.
ஆமென்.
பொல்லாத மனுஷ கிரியைகளை கட்டி ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம். ஆமென், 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 ஆமென்,
மாம்ச கிரியைகளை இயேசு நாமத்தை கட்டி ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய ஆவியினால் அக்னியா வெளிப்படும்படியா நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஆண்டவரே, நாளிலே உம்முடைய ஊழியத்தை செய்யற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஏசப்பட கரத்துல ஒப்பு கொடுத்து நாங்க ஜெபிக்கிறேன். ஏன் ஊழியம் செய்யற பிள்ளைகள் உற்சாகமா ஊழியம் செய்யணும்ப்பா.
ஸ்தோத்திரம்,
ஆண்டவரே, சோர்ந்து போகக்கூடாது தகப்பனே. ஊழியம் செய்யற பிள்ளைகளுக்கு விரோதமாய் செயல்படுற எல்லா விஷயத்தையும் அழிக்கப்படட்டி, சாசியோட அழிக்கப்படட்டியா.
ஸ்தோத்திரப்பா, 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 ஸ்தோத்திரம்.
ஊழியம் செய்யற பிள்ளைகளுக்கு விரோதமாய் போராடுகிற பொல்லாத மனுஷ கிரியைகளை கட்டி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே மனுஷ கிரியைகளை கட்டி ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஊழியம் செய்யற பிள்ளைகளை கர்த்தர் உடைய கரத்துல எடுத்து அக்கினி ஜுவாலையை என்னை பயன்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறையா.
ஆமென், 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 ஆமென் ஏசப்பா.
வல்லமையா பயன்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறையா. கர்த்தர் ஊழியம் செய்யற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே.
ஆமென் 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 ஆமென், ஆமென்.
பரிசுத்தப்படுத்தி ஆவியானவர் ஆளுகை செய்வீராக நான் ஜெபிக்கிறேன்.
நல்லவரே, துதிக்கிறோம் சார்.
ஊழியம் செய்யற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்தி பலப்படுத்தி பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா.
ஆமென்.
ஆண்டவர், எந்தெந்த பிள்ளையா இருந்தாலும் தகப்பனே, உடைய பிள்ளைகள் ஆண்டவரை ஊழியத்துக்கும் ஒப்பு கொடுத்து ஊழியம் செய்யற பிள்ளைகள் எல்லாம் என் கர்த்தருடைய ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. தேவையெல்லாம் சந்திச்சு கொடுங்கப்பா.
ஆமென், ஆமென்.
குடும்பத்தை காணப்படுற குறைகளை நிறைவாக்கி கொடுங்க ஏசப்பா. அற்புத நடக்கட்டியா, அதிசயம் நடக்கட்டியா, கர்த்தர் மாத்திரம் எங்கட்டியா ஆவியானோட ஆளுகைக்குள்ள ஒப்பு கொடுக்குற எல்லா பிள்ளைகளையும் ரட்சித்துதாங்க ஏசப்பா.
ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென்.
ஊழியம் செய்யற ஒவ்வொரு குடும்பங்களையும் ரட்சிப்பினால் அலங்கரிங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்ப்பா.
ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்தி பாதுகாத்துக்கொள்ளுங்க.
ஸ்தோத்திரம்.
ஊழியத்துக்கு போகும்போது வரும்போது கர்த்தருடைய பாதுகாப்பு இருக்கட்டியா.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆசீர்வதிங்கப்பா. உங்க நாம மகிமைப்படுத்தி வயசுல ஜெபிக்கிறையா. மிஷனரிகளுக்கா ஜெபிக்கிறியா. மிஷனரிகளை ஏசப்பா கரத்துல வைக்கிறேன் தகப்பனே. எல்லா மிஷனரிகளையும் நீ பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதியும் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்,
மிஷனரிகளை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. மிஷனரி ஊழியத்தை செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்தி ஆவியானவர் ஆளுகை செய்யுங்கப்பா.
ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென், ஆமென் ஏசப்பா.
அவங்க போக்குவரத்து எல்லாம் பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா.
ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்,
ஊழியம் செய்யற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க தகப்பனே, ஆசீர்வதிங்க தகப்பனே, ஆசீர்வதிங்கப்பா.
ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா,
ஊழியம் செய்யற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா.
ஸ்தோத்திரம்,
மிஷனரிகளை ஆசீர்வதிங்கப்பா. ஆதி அப்போஸ்தலர் காலத்துல செய்த அற்புத அடையாளங்களை உடைய பிள்ளைகளை கொண்டு பலத்த கிரியைகளை செய்யுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பலத்த கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறியா. எல்லாம் ஊழியத்தை செய்கிற எல்லா மிஷனரிகளையும் ஆசீர்வதிங்கப்பா. பிள்ளைகளை பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. ஆலயம் இல்லாத கிராமங்களை ஆலயத்தை கட்டி கொடுங்க ஏசப்பா.
ஸ்தோத்திரம்ப்பா,
சோத்திரம் தகப்பனே, சோத்திரப்பா. கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறையா. எல்லா பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. மிஷனரிகள் குடும்பங்கள்லாம் ஆசீர்வதிங்கப்பா.
ஸ்தோத்திரம்ப்பா. ஆமென்,
ஆண்டவரே, புதிய புதிய மிஷனரிகளை நீங்க எழுப்பி தர முடியாது ஜெபிக்கிறையா. அவங்க ஒன்று குறைவு கூடாதப்பா. அவங்க நல்ல நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுத்து பிள்ளைகளை மேன்மைப்படுத்துங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் தேவையெல்லாம் சந்திச்சு கொடுங்கப்பா, சந்திச்சு கொடுங்க தகப்பனே, சந்திச்சு கொடுங்கப்பா.
ஆமென், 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 ஆமென் ஏசப்பா.
கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கட்டும்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
பரிசுத்தப்படுத்தி ஆவியானவர் ஆளுகைச்சிங்க. ஜெபத்தை தந்த தேவ ஸ்தோத்திரம், ஜெபத்தை கேட்டதுக்காக ஸ்தோத்திரம், ஜெயம் தந்ததுக்காக ஸ்தோத்திரம்.
ஆமென்.
தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்துங்க.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
கர்த்தர் மகிமைப்படுங்க.
ஆமென், ஆமென், ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஜெபத்தை கேட்ட கரங்களை தட்டி நடத்துங்க.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அன்புள்ள ஏசப்பா, நீங்க தந்த நல்ல நாளுக்காய் நன்றியோடு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஏசப்பா. எங்கள் தேசத்திலும் உலகத்திலும் இருக்கிற எல்லா முதியோர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா, என் தகப்பனே அப்பா, முதிர் வயதவர்கள் ஏசப்பா, என் தகப்பனே அப்பா, அவங்க குடும்பத்துக்கு கிரீடமா இருக்கிறார்கள் ராஜாவே ஏசப்பா. முதிர் வயது உள்ளவர்கள் ராஜாவே, அவங்களுக்கு பலனை தாங்கப்பா. சுகவீனமா இருக்கிறவர்களுக்கு சுகத்தை தாங்கப்பா, ஆரோக்கியத்தை தாங்க ராஜாவே. வேலைகளை செய்யறதுக்கு கிருபையான பலனை தாங்க ராஜாவே ஏசப்பா. நீங்க பலப்படுத்துங்கப்பா. அப்பா, அவங்க சரீரத்துல ஏசப்பா ஆத்துமாவிலே சோர்ந்து போய் காணப்படுகிற எல்லா முதியவர்களுக்கும் ஏசப்பா நீரே பலனா இருந்து நீரே அவர்களுக்கு சத்துவத்தை தாங்கப்பா. அவங்களோட தேவைகள்லாம் சந்திங்கப்பா ஏசப்பா. ஏசப்பா, யார் யாரெல்லாம் ஏசப்பா என் தகப்பனே அப்பா உணவு உடை இல்லாமல் ஏசப்பா ரோட்லயே ராஜாவே பார்க்லயே ஏசப்பா முதியோர்கள் படுத்திருக்காங்களோ ராஜாவே, அவங்களுக்குலாம் அவங்களோட தேவைகளை சந்திங்கப்பா, சந்திங்கப்பா, சந்திங்கப்பா.
பரிசுத்த பரிசுத்தப்படுத்துவார். ஆமென்.
சாப்பாடு இல்லாதவர்களுக்கு சாப்பாடு தாங்கப்பா ஏசப்பா. நீங்க சர்வ வல்லமையுள்ள தேவனப்பா. முதியோர்களுக்கு இரக்கமாய் இறங்குங்கப்பா, இறங்குங்கப்பா, இறங்குங்கப்பா. அவங்க குடும்பத்தாரால் நேசிக்கப்படுகிறவர்களாய் மாற்றுங்கப்பா ஏசப்பா.
ஆமென்.
என் தகப்பனே அப்பா, முதியோர்களுடைய ஏசப்பா குறைகளை ஏற்றுக்கொண்டு ஏசப்பா அவர்களை நல்லா பாத்துக்கிற ஒரு நல்ல குடும்ப குடும்பத்துல நல்ல ஒரு ஐக்கியம் காணப்பட கிருபை செய்யுங்கப்பா.
ஆமென்.
அவங்க மகன் மகள் எல்லாரும் ஏசப்பா அவர்களை சந்தோஷமாய் பாத்துக்கிற ஒரு நல்ல இருதயத்தை குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்கும் தாங்க ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா முதியோர்களை ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. எங்கள் தேசத்துக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுங்கப்பா. முதியோர்களை ஜெபிக்கிறவர்களாய், வேதத்தை நேசிக்கிறவர்களாய், கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாய் மாற்றி தாங்கப்பா ஏசப்பா. முதியோர்களுடைய ஜெபத்தினால ஏசப்பா அவங்களுடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட பேரன் பேத்திகளாம் ஆசீர்வாதமா இருக்கு கிருபை செய்யுங்க ராஜாவே ஏசப்பா. எங்கள் தேசத்து முதியோர்கள் ராஜாவே, யார் யாரெல்லாம் கஷ்டத்தின் நிலைமையில ஏசப்பா ரோட்லயும் ஏசப்பா பார்க்லயும் ஏசப்பா பஸ் ஸ்டாண்ட்லயும் இருக்காங்களோ அப்பா, நான் ஏசப்பா நீங்க அவங்களுக்கு ஒரு நல்ல காப்பகத்தை கட்டி தாங்க ராஜாவே ஏசப்பா.
ஆமென்.
மனம் இறங்குங்க தெய்வமே அப்பா. என் தகப்பனை எத்தனையோ ஏசப்பா நல்ல உள்ளங்கள் இருக்காங்க ஏசப்பா, அவங்க கட்டித்தர கிருபை செய்யுங்கப்பா. கவர்மெண்ட் கட்டித்தர கிருபை செய்யுங்கப்பா ஏசப்பா. நீங்க அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா. முதியோர்களுடைய இருதயத்துல சந்தோஷத்தையும் சமாத்தி தாங்கப்பா. அவங்க பிள்ளைங்களாம் அவங்களுக்கு தேவையான அமௌண்ட் அனுப்பி வைக்க ஏசப்பா, அவங்க நல்லா சாப்பிட்டு திருப்தியா இருக்க கிருபை செய்யுங்க தெய்வமே அப்பா. ஏசப்பா எல்லாருக்கும் பலனையும் ஆரோக்கியத்தையும் தாங்கப்பா. யார் யாரெல்லாம் வியாதி நிமித்தமாய் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காங்களோ, உயிர் பயத்தோடு கூட இருக்காங்களோ, எல்லாருக்கும் ஏசப்பா அந்த பயத்துல இருந்து விடுதலை தாங்கப்பா.
ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஏசப்பா பிள்ளைகளை பாதுகாக்கட்டும் ராஜாவே ஏசப்பா.
ஆமென்.
முதிர் வயதுல ஏசப்பா இருக்கிற எல்லாருக்கும் சத்துவத்தையும் பலனையும் ஏசப்பா என் தகப்பனை தைரியத்தையும் தாங்க ராஜாவே. இருதயம் சோர்ந்து போகாமல் தைரியமா இருக்க கிருபை செய்யுங்கப்பா.
அவங்களுக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தாங்கப்பா ஏசப்பா. அவங்க இழந்ததெல்லாம் ஏசப்பா அவங்க நினைச்சு பார்க்காம ஏசப்பா அவங்க எதிர்காலத்தை குறித்து ஆசீர்வாதம் சந்தோஷமா இருக்க கிருபை செய்யுங்க. பிள்ளைகளை ஏசப்பா முதியோர்களை ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்கப்பா.
ஆமென். ஆமென்.
உங்க ரத்த கோட்டைகளை அர்ப்பணிக்கிறேன்ப்பா. எல்லாரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க, போஷி தள்ளுங்கப்பா.
ஆமென்.
அப்பா நீங்க அப்படி செய்கிறதுக்காய் நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த வெளியில கூட ராஜாவே அப்பா எங்கள் தேசத்து வாலிபர்களை கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. ஏசப்பா வாலிபர்கள் தேசத்தை கலக்குகிறவர்களா ஏசப்பா என் இயேசு ராஜாவுக்கு ஏற்ற பரிசுத்தமான பாத்திரமாய் மாற்றுங்க ராஜாவே. வாலிப தம்பி தங்கச்சிங்க ஏசப்பா அவங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரம் பரிசுத்தமாய் பாதுகாக்கப்படணும் ஏசப்பா. நினைவுகள் சிந்தனைகள் இருதயம் எல்லாம் ஏசப்பா உமக்கு நேராய் பரிசுத்தமா இருக்க கிருபை செய்யுங்கப்பா. அப்பா எங்கள் தேசத்து வாலிப தம்பி தங்கச்சிங்க, உலகத்துல இருக்கிற எல்லா வாலிப தம்பி தங்கச்சிங்களும் ஏசப்பா உண்மை அறிந்து கொள்ளணும் ராஜாவே.
ஆமென்.
நீ ஜீவனுள்ள தேவன் என்பதை உண்மை அறிந்து கொள்ளணும் ராஜாவே.
சோத்திரம், சோத்திரம், சோத்திரம்.
கர்த்தர் அறிகிற அறிவினால போதிக்கப்பட்டிருக்கணும் ராஜாவே. ஏசப்பா எங்கள் திருச்சபைகள்ல ஏசப்பா தூண்களா ஏசப்பா மாற்றி தாங்க ராஜாவே. அப்பா ஆலயத்துல நாட்டப்பட்ட ஒளிமர கன்றுகளை மாற்றி தாங்க ஏசப்பா. ஏசப்பா எங்கள் தேசத்து வாலிப தம்பி தங்கச்சிங்களை பரிசுத்தப்படுத்தி பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. இந்த செல்போன் மூலமாய் அவங்களுடைய வாழ்க்கை கரைப்பட்டு விடாதபடி ஏசப்பா உங்க ரத்த கோட்டைகளை மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. வாலிப பிள்ளைகளுக்கு மேல ஒரு எழுப்புதல் அக்கினியை போடுங்கப்பா.
ஆமென்.
பற்றி பிடிக்கட்டும் ஏசப்பா. யார் யாரெல்லாம் நீங்க ஊழியத்துக்கு என்று தெரிந்தெடுத்திருக்கீங்களோ ஏசப்பா அந்த பிள்ளைகளெல்லாம் நீங்க ஏசப்பா அவங்களெல்லாம் ஏசப்பா அவங்களெல்லாம் ஏசப்பா ஆஹ் உங்க ஊழியத்துக்கு என்று அழைத்தருளுங்க ராஜாவே. உங்களுடைய திட்டத்தை அவங்களுக்கு வெளிப்படுத்துங்கப்பா. யார் யாரெல்லாம் பாவ சேற்றில இருந்து விடுதலையாக்க முடியாம படாம இருக்காங்களோ ஏசப்பா குமாரன் விடுதலை செய்தால் மெய்யாகவே அவர்கள் விடுதலை ஆவார்கள் ராஜாவே. ஏசப்பா நீங்க விடுதலை செய்யுங்கப்பா. எங்க தேசத்து வாலிப தம்பி தங்கச்சிங்களை பாவத்திலிருந்து விடுதலை செய்யுங்கப்பா.
ஆமென்.
பரிசுத்தப்படுத்துங்கப்பா. சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தீர்காயுசு நாட்களையும் தாங்கப்பா. வாலிப தம்பி தங்கச்சிங்க ஏசப்பா சிலர் ராஜாவே அப்பா வியாதினால கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காங்கப்பா. சிறுநீரகங்கள் பாதிக்கப்பட்டு இருக்காங்க ஏசப்பா. எத்தனையோ பிரச்சனைனால ஏசப்பா ஹாஸ்பிட்டல்லையும் வீட்லயும் இருக்காங்கப்பா. ஏசப்பா இந்த வேளையில ராஜாவே உங்களுடைய உயிர் திறந்த வல்லமையுள்ள கரம் வாலிப தம்பி தங்கச்சிங்களை தொடட்டும்பா. யார் யாரெல்லாம் சுகவீனமா இருக்காங்களோ ஏசப்பா அவங்களுக்கு சுகத்தை இறங்கி தாங்கப்பா. நீங்க இரக்கமா இறங்கி உங்களுடைய வர மரித்த உயிர்த்தெழுந்த வல்லமை அவர்கள் மீது இறங்கட்டும் ஏசப்பா. ஏசப்பா உங்க ரத்தத்தினால ஏசப்பா வாலிப தம்பி தங்கச்சிங்களுக்கு சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் தீர்காயுசு நாட்களையும் தாங்கப்பா. அவங்க நோயிலிருந்து அவங்களுக்கு விடுதலையை தாங்க ராஜாவே.
ஆமென்.
அவர்களை உமக்கு சாட்சியா எடுத்து நிறுத்துங்கப்பா, நிறுத்துங்கப்பா. உண்மை அவர்கள் கண்டு கொள்ள கிருபை செய்யுங்கப்பா. சுகம் கொடுத்தது இயேசு ராஜா என்று அவர்களை உண்மை அறிந்து கொள்ள கிருபை செய்யுங்கப்பா. ரட்சித்து தாங்கப்பா. விக்கிரகத்தை வழிபடுகிற வாலிப தம்பி தங்கச்சிங்க அவங்க குடும்பங்கள் எல்லாம் முற்றிலுமாய் ரட்சிக்கப்பட கிருபை செய்யுங்கப்பா.
ஆமென்.
ஏசப்பா என் தகப்பனே எங்கள் தேசத்து வாலிப தம்பி தங்கச்சிகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ரத்த கோட்டைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. காலேஜ் போயிட்டு வரும்போது ஏசப்பா கர்த்த ஏசப்பா பெற்றோருக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் பரிசுத்தமாய் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க தெய்வமே. யார் யாரெல்லாம் வாகனத்துல ஸ்பீடா போறாங்களோ ஏசப்பா அந்த வாலிப தம்பி தங்க தங்கச்சிங்களுக்கெல்லாம் ஏசப்பா ஞானத்தை தாங்கப்பா.
ஏசப்பா என் தகப்பனே உயிர் பயத்தை ஏசப்பா உங்களுக்கு உரு இருதயத்துல உருவாக்கி தாங்கப்பா. ஸ்லோவா போறதுக்கு ஏசப்பா ஆவியானவரே போதி தரலுங்கப்பா. உங்களுடைய சத்தத்தை அவர்களுக்கு கேட்டு ஏசப்பா திருந்த கிருபை செய்யுங்கப்பா. ஏசப்பா வாலிபர்களை கர்த்தர் ரத்த கொட்டைகளை மூடி மறைத்து பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஏசப்பா வாலிபர்களை கர்த்தருடைய கரத்துல ஒப்புக்கொள்ளுங்க, நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. ஏசு கிறிஸ்து முன் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஜெபத்தை கேட்டு கரங்களை தட்டி நன்றி.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
சோத்ரம் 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 சோத்ரம். ஆண்டவரே உமக்கு நன்றி ஏசப்பா. அந்த வெளியில எங்களை தகப்பனே ஜெபித்த ஜெபத்தை நீங்க கேட்டதுக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. எங்க தெருமக்கள் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா.
ஆமென்.
விக்கிரத்தின் பிடியில சிக்கி கிடக்கிற மக்கள்லாம் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. ஒருவரும் கெட்டு போறோம் சித்தம் இல்லப்பா. எல்லா மக்களும் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா.
ஸ்தோத்திரம்,
உங்களுடைய ஆவியில அனல்மூட்டி எழுப்புங்கப்பா. சாத்தாடி கிரி அழிச்சு போடுங்கப்பா. உங்களுடைய பிள்ளைகளுக்கு ரோமை கிரீச்சிர பிசாசு கிரி அழிக்கப்படட்டியா ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அந்தகார கிரியில அழிக்கப்படட்டியா.
ஆமென்.
எருளிங்கிரி அக்னியால் எரிக்கப்பட்ட போது ஜெபிக்கிறையா ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துற தகப்பனே. எங்க தெருமக்களை ரட்சித்து தாங்க ஏசப்பா.
ஸ்தோத்திரம்.
எங்க தெருமக்களை ரட்சித்தாங்கப்பா. இருவர் ஒருமனப்பட்ட பிதாவெல்லாம் சொல்லுகிற தகப்பனே ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
ஆமென். ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ரட்சித்தாங்கப்பா, ரட்சித்தாங்கப்பா, ரட்சித்தாங்கப்பா.
ரட்சிங்கப்பா. அவர் எழுப்புது அக்கினியை போடுங்கப்பா. அவர் எழுப்புது அக்கினியை போடுங்கப்பா.
ஆமென், ஆமென், ஆமென்.
அவர் எழுப்புது அக்கினியை போடுங்க.
ஆமென், ஆமென்.
கர்த்தருடைய கரம் கிரியை வச்சுட்டு ஆண்டவரே ஆண்டவரே ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
எங்க தெருக்குல இருக்க எல்லா மக்களும் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா.
ஆமென் இயேசு.
தமிழ்நாட்டுல இருக்க எல்லா மக்களும் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா.
ஆமென் இயேசப்பா.
ஆண்டவரே தேசத்தை பரிசுத்தப்படுத்துங்கப்பா.
பரிசுத்தமாக்கிக் கொள்ளுங்கப்பா.
தேசத்தை நீங்க பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறதாவே.
ஸ்தோத்திரம்,
ஸ்தோத்திரம் தகப்பனே ஸ்தோத்திரப்பா. ஒவ்வொருவரையும் கர்த்தர் ரட்சித்தாங்க ஏசப்பா. உண்மை அறியட்டு தகப்பனே, உண்மை அறியட்டியா.
ஸ்தோத்திரம்,
எல்லா மக்களுமே உண்மை அறியட்டியா, உண்மை அறியட்டியா, உண்மை அறியட்டியா கர்த்தாவே. இந்த நாளிலையும் தகப்பனே அங்க எங்க மந்திரங்களை போட்டுக்கிட்டு மந்திர வயசு செய்து எல்லா மக்களையும் அசியப்படுத்தி தகப்பனே அரச திருப்பணம் சொல்லி தகப்பனே பிசாசு கேசிக்கிற சிங்கத்தை போல அலைகிறான் தகப்பனே.
ஸ்தோத்திரம்,
ஆனா கர்த்தர் கர்த்தர் பொறுப்படுத்தி நடத்துங்கப்பா.
ஸ்தோத்திரம்.
தெருமக்களை ரட்சித்து தாங்க ஏசப்பா.
ரட்சித்தாங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா, இருங்கப்பா, ரட்சித்தாங்கப்பா, ரட்சித்தாங்கப்பா, ரட்சித்தாங்கப்பா.
தெருமக்களை ரட்சித்தாங்கப்பா. தெருமக்களை ரட்சிங்க ஏசப்பா. தெருமக்களை ரட்சிங்க ஏசப்பா. தெருமக்களை ரட்சிங்கப்பா. தெருமக்களை ரட்சித்தாங்க ஏசப்பா. தெருமக்களை ரட்சித்தாங்க ஏசப்பா.
ரட்சித்தாங்கப்பா, ரட்சித்தாங்கப்பா, ரட்சித்தாங்க, ரட்சிங்க.
ரட்சித்து தாங்க ஏசப்பா. பெருமக்களை ரட்சித்தாங்க ஏசப்பா.
ஆமென், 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 ஆமென்.
பெருமக்களை ரட்சித்தாங்கப்பா. உங்களுடைய கர கிரியை ஜெபிக்கிறையா ஆண்டவரே. பெருமக்களை ரட்சித்தாங்க ஏசப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
அண்ணனுக்கு மக்கள் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா.
ஆமென்.
கத்துக்கிட்டீங்க ஆண்டவரே. நீ பா பாதுகாத்து கொள்ளுங்க, ஆசீர்வதிங்கப்பா.
ஸ்தோத்திரம். ஆமென்.
ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆவியான ஆளுகை செய்யுங்கப்பா. ஆண்டவரே உமக்கு நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா.
ஸ்தோத்திரம்,
சமீபத்துக்கு தேவனுக்கு தூரத்துக்கு தேவனப்பா நீதப்பா.
ஸ்தோத்திரம்,
ஆண்டவர் எல்லா மக்களும் ரட்சிக்கிற தேவன் நீரப்பா. கர்த்தாவே சோத்திரம் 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 சோத்திரப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஆண்டவரே உலகம் முழுவதும் எல்லா மக்களும் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா, ரட்சிக்கப்படணும் ஏசப்பா, ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. கர்த்தாவே நீ ரட்சித்து தாங்க. உலகம் முழுவதும் எல்லா மக்களையும் கர்த்தர் ரட்சித்து தாங்க. உங்களை பார்த்தகத்துல போடுகிறேன். கர்த்தர் பொறுப்படுத்தி நடத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இயேசுவா ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென்.
ஆமென், ஆமென்.
கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
போதுமா? முடிஞ்சிருக்குமா?
ஸ்தோத்திரம்.
நன்றி பரிசுத்த பிதாவே, இந்த வேளையிலும் தகப்பனே ஜெபிக்க தேவன் கொடுத்த பெரிய கிருபைக்காக நன்றி ஏசப்பா.
ஆமென்.
இந்த ஜெப வேளையை நீ தந்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஜெபத்தை கேட்டதுக்கு நன்றிப்பா. ஜெயம் தந்ததுக்காக நன்றிப்பா. நாங்கள் தகப்பனே சோதரம் இந்த பணத்திற்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீரே பொறுப்பெடுத்து நடத்துங்க, ஆசீர்வதிங்க.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அந்நாள் பூர்வகுணம் எல்லாத்தையும் நீர் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து வழிநடத்துங்க. இயேசுநாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென்.
ஆமென். ஆமென். வை கர்த்தரை ஸ்தோத்திரி, பிரஸ்தாமத்தை ஸ்தோத்திரி, மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு பரிசுத்தத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தரை சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.